என்ன மாப்பிள்ள கல்யாணத்துக்குலாம் ஓகே சொல்லிட்ட போல் இருக்கு தற்காப்பு கலையெல்லாம் கற்று வச்சுக்கிட்டியா ம் கற்றுக்கிட்டே மாப்பிள்ள கற்றுக்கிட்டியா எங்க என்னென்ன கற்று வச்சிருக்க சொல்லு பார்ப்போம் பாத்திரம் கலவுறது துணி துவைக்கிறது மார்க்கெட்டு போய் காய்கறி வாங்கிட்டு வர்றது பொண்டாடி அடிச்சா துண்டகான துணியை கண்ணு ஓடுறது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் கவலை மதி ஜிடி நம்மா அப்போ ஜெடி என்ன இடத்துல தவிர்க்கிங்க இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க சந்தோஷமாக இருவீங்க மிஸ் பண்ணிடாதீங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் போய் சம்பாரிச்சு சொந்தக்காரில் நிற்கிறேன்னு வீராபு தேசலாம் பேசிவிட்டு ஊட்ட விட்டு வெளில போனோம் இப்போ முடியாமல் திரும்ப வந்திருக்கோம் ஊட்டக்குள்ளே சேர்த்துக்கு வாங்கிக்கலாம் மாட்டேங்களா பாஸ் டேய் இங்கே இடம் வேலை உனக்கு போடா இனிமேல் உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை என்ன பாஸ் என்ன நொண்ணா பாஸ் போடா அடச்சே வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ஆப்ப சிவி எனக்கு நானே வச்சுக்கிட்டேனே இவ்வளவு அழகா பொருந்த சொல்லிச்சுட்டேடி உனக்கு ஏற்ற மாப்பிள்ளை இங்கேலாம் இருக்க மாட்டான் அசலூரில் தான் இருப்பான் எவ்வளோ அழகாக இருக்கு அண்ணே எனக்கு பொற்றம் போட்டிருக்கே ஏன் இன்னும் நம்மளே தேடி வராம இருக்கான் ஒருவேளை அட்ரஸ் தெரியாம இருக்கமோ தம்பியா என்ன தலை எனக்கு முதுக அம்மிக்கொடு எங்க தலை ஆமாம் ஆமா ஆமா தான் எப்படி அமுக்கணும் நல்லா மசாஜ் பண்ற மாதிரி எங்கடா போற கொஞ்சம் இருதலை தலை சீக்கிரம் வாடா டைம் ஓகே தல ஓகே தல தல வேகமா அமுக்குவா மதுவா அமுக்குவா நல்லா வேகமா அமுக்குடா இருக்குறாங்க வேகமா ஓட்டுறா பாரு நாய் குடிச்சுட்டு வந்து என்ன அக்கப்புறம் பண்ணிட்டு இருக்காங்க

அப்படியா டேய் சந்தலாம் அப்படியே தாண்டா இருக்கு நீ தான் பெருத்துட்ட அப்படியா சரி நான் ஊட்டுக்குள்ளே போயிடுறேன் ஐயோ ரிமா டே டே உன்னை சாப்பிட்றதுக்கு எனக்கு மூடு இல்லை நீ போ யோ என்னைய சொல்ற நஜமா போடா யோ போயிடுவியா போடா நஜமா போயிடுவேன் அட போடா அப்போ சரி எஸ்கே மாமா எங்கே போகிறீங்க என்ன மாமா என் மேலே கோச்சிக்கிட்டீங்களா அட போதிங்க நில்லுங்க பாத்தேன் இதுக்கு மேல நம்ம உயிரோட நிறைய திறமை ஒளிஞ்சிருக்கு அப்படியா ஏங்க அதுல ஒரு திறமையா காட்டு பாப்போம் அதான் சொன்னனே ஒளிஞ்சிருக்கு அதான் ஒண்ணும் தெரிய மாட்டாங்க சாப்பாடு வந்துருச்சு என்னோட அதே சாப்பாடு வைக்க சொன்னா முட்டையா வச்சிருக்கீங்க ஏய் ஏய் என்ன ஓடுற அப்படியே கடிச்சு ஆஹோ எவ்வளவு மேல கை வைக்கிறான் முட்டை ஆட்டையை போடுறதாப்பிட்றா மொட்டை மேல கையை வச்சா மொட்டை மொட்டை தெரிச்சுன்னு ஆஹா நீ ஆண்ட அள்ளி கொடுத்துறான்டா எத்தா தண்டி கொண்டு போய் ஒரு வாரம் வச்சுச்சோம் என்னடா உள்ள போல அடச்சா என்ன பண்ணலாம் டே உசுரம் கொடுத்து உன்னை பிடிக்கிறவண்டா ஓடி தொலைஞ்சிடாதரா ஒரு ரெண்டு செகண்ட் இங்கே நான் உள்ள போய் கதவை மட்டும் தோந்துடுவா சரியா நல்ல புள்ள இங்கே உக்காந்துருமா தப்பிச்சுட்டா எப்பா என்ன ஆளை காணும் அடப்பாவி எவ்வளோ தூரம் சொல்லி ஓட்டானே அவனை பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சர்ச்சரே பண்ணிக்கோம்பா அப்படியே பக்கத்தில் கூட பில் பண்ண கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டம் அமைக்க வச்சுங்க அப்போ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி விடுவோம் பார்த்து நம்ம வீடியோ கூட லைக்காக போட்டிருக்கோம்பா

ஒருவேளை நம்மளை அடிக்கிறதுக்கு இந்த ஓனர் பாய் ஆல் செட் பண்ணிருப்போனோ இல்லையே இந்த மூஞ்சில அந்த அளவுக்கு ஒருத்தர் இல்லையே டே நல்லா பாத்துக்க இதுதான்டா கடல் கண்ணி ஏதே இது இது கடல் கண்ணி இல்லடா கடல் பண்ணி இத போய் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களே அடிச்சி வாங்கடா ஐயோ ரிமா மங்கி மாமா மங்கி மாமா இந்தாங்க உங்க வாழை அங்கேயே விட்டு இந்தாங்க அட ஆமா

இன்னைக்கு எப்படியாவது போட்டு தான் வரானா வல்ல வல்ல மொத்தத்தையும் ஊற்றுறான் நல்லா கழிக்க விட்டுரும் அப்போதான் கண்டுபிடிக்க முடியாது ஓகே இன்னைக்கு என் புருஷன் செத்தான் என் உணரே உன் பொண்டாட்டி பாத்திரத்திலாம் கழிவு வைக்க சொன்னிச்சு கழுவி வைக்கலா விளக்கம்